ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் விட்டு சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
ச்சே, சீக்கிலோட மரபணு வேலை செய்யுறா. ஆ, ஓ, கட்சிகள் எதுவும் இல்லையா? பொதுமக்களா? டே, பாலத்தில் நடு பாலத்தில் நிறுத்திக்கிட்டீங்களா? அடேங்க அப்பா.
நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன்.
ஏ சங்கி.
வணக்கம் அண்ணாச்சி, வணக்கம் அண்ணாச்சி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சங்கி.
என்னது அண்ணாச்சி, ஒரு ஊப்பி நான் சும்மா என்னைய போட்டுக்கிட்டு சங்கி சங்கி.
காவி துண்டு என்ன ஊப்பியா? ஏய், காவி துண்டை போட்டு சுற்றிட்டு இருக்கிற ஊப்பி பேபின்னு கிடக்குற.
அண்ணாச்சி, மத்திய அரசோட இணக்கம் போகணுங்கிறத சிம்பாலிக்காக சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ, என்ன சிம்பாலிக்குது?
எங்கள் துண்டு போடுறது இல்லை இப்போ நான்.
ஆ, அதுதான் நீ. அப்போ அதுக்கு பேர் என்ன? திராவிட சங்கி.
என்ன அண்ணாச்சி?
என்னென்ன?
அண்ணாச்சி, மோடியோட இணக்கமாக போய் பழகுங்க. என்ன மனுஷன் அவர், என்ன தப்பு பேசுறாரு? ஒரு பிரதமர் இந்திய வளர்ச்சிக்காக எப்படிலாம் பாடுபட்டு இருக்காரு தெரியுமா?
ஏ
இந்த கடந்த ஆறு மாசமா ஆறு மாசமா
எங்க எங்க எப்போ என் ஏடா பதவிக்கு பிரதமராக எத்தனை வருஷமாச்சு?
ஏழு வருஷமாச்சு.
அப்புறம் ஆறு மாசமாக்குற
அப்ப ஆறரை வருஷம் நாங்கள் ஆட்சியில் இல்லை நாங்கள்.
இல்லையா? ஓ, நீங்க இல்லை. ஓ, அதனால் எதிர்த்துட்டு இருந்தீங்க.
அண்ணாச்சி, இப்போ மத்தியில் நல்லா கேளுங்க, வெறும் எம்பியாத்தே இருக்கிறோம்.
ஆ, வேற என்னவா இருக்கோன்னு நீங்கள்?
நல்லா கேளுங்க, அங்க மத்தியில வந்து பதவியில கேபினெட்ல அதிகாரம் இல்லாம நம்ம தமிழகத்துக்கு நம்மளால என்ன சாதிக்க முடியும்?
ஆ, எல்லா அப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பேரில் என்ன?
அவன் வெறும் மந்திரி.
அப்புறம் யாரை
ஆனா அதிகாரம்ங்கிறது ஆசிரியர் இருக்கலாம், தலைமை ஆசிரியர் தானே அதிகாரம். நாங்க தலைமை ஆசிரியரா ஆகுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது பிரதமர் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஐயோ அபத்தம் அபத்தம். நீங்க வேற, அவர் வேற காதுல கேட்டா
ஏடா கா அதை தான் கேட்குறேன். காவி துண்டையும் போட்டு மோடிக்கு காவடியும் தூக்கிட்டு யாரு?
இல்ல. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், எங்களுக்கு இணக்கம் போறாருப்பா. அது
மறுபடியும் மறுபடியும் திராவிடத்தோட பித்தலாட்டத்தில் உனக்குள்ள வச்சுக்கோ, எங்கிட்ட சொல்லாத. அவர் உனக்கு இணக்கமாக போறாரா?
என்ன பிரச்சனை? அவர் வந்துட்டு வரந்தா என்ன தவிர
நீ நீ அவருக்கு இணக்கமாக போயிட்டு இருக்கிற, காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கிற.
அவர் வந்து ஒரு மதவாத சக்தி கிடையாது.
அப்புறம் அவர் என்ன ஆர்எஸ்எஸ்ல என்ன பண்ணிட்டு இருந்தார்?
அவர் ஒரு மதவாத சக்தி கிடையாது.
ஆர்எஸ்எஸ்ல என்ன பண்ணிட்டு இருந்தார்?
எங்களோட இணக்கமா இருக்காருங்க.
பாஜக. ஏய், அவர் யா எந்த கட்சி?
பிஜேபி
அது மதவாத கட்சி இல்லை.
மதவாத கட்சி இல்லை,
சரி, அப்புறம் என்ஐஏ சட்டம் யார் கொண்டு வந்தா?
பிஜேபி முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸ்,
கொண்டு வந்தது காங்கிரஸ், செயல்முறைப்படுத்துது மதவாத கட்சி.
பிஜேபி இல்லை.
அப்புறம் அந்த என்ஐஏ எதிர்த்து மக்கள் எல்லாம் போராடிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ உங்கள் இணக்கமாக நீ இணக்கமாக காலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற பிரதமர் என்ன சொன்னார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். போராடிக்கிட்டு இருக்கவங்களோட ஆடைகளை மட்டும் பாருங்கள், யார் போராடி கொண்டிருக்கிறார் என்பது தெரியும்னாரு.
எப்படி தெரியும்?
ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து ஆடை வந்துட்டு அவங்க தலையில் வந்துட்டு தொப்பி அணிஞ்சிருப்பாங்க, பர்தா, அது ஒரு நீளமான உடுப்பு போட்டிருப்பாங்க. அதை வச்சு அவங்கள அடையாளம் கண்டுக்கலாம்.
மோடிக்கு மதவாதம்னா மோடிக்கு சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை, அவருக்கு சம்மந்தம் இல்லை.
அப்புறம் இதை சொன்னார், எல்லாரும் இந்திய மக்கள் தானே.
அவர் பொதுவாக சொல்லியிருப்பார். ஆமாம், ஆனால் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்ன பயங்கரமான மிரட்டல் உருட்டலாக இருக்கு.
என்ன
ஏன் பஞ்சாப்ல பார்த்தீங்கள?
அதுதான் வர்ற வர்ற ஏன் அவசரம்? அடி வாங்குறதுக்கு எதுக்கு இவ்வளோ அவசரம்? இரு இரு.
பஞ்சாப் நடக்கிறதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சுல்ல.
ம் என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு?
மோடியை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ
மருத்துவக் கல்லூரி திறக்கறதுக்கு கூப்பிட்டீங்க.
ஆமாம், கூப்பிட்டா இப்போ கடைசியாக வந்துட்டு நீங்கள் வேற ஒரு விஷயத்துக்கு கேள்விப்பட்டேன்.
ம்
இவர் எங்கள் ஐயா டிஆர் பாலு இருக்கார் பார்த்தீங்களா, ஆளுநரை வந்து பதவியை காலி பண்ணு கொதிச்சு போய் மூணாவது நாள் கடைசியில் ஈவினிங் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு உடச்சிட்டார்.
ஆமாம். என்னன்னு என்ன உடச்ச?
ஆளுநர் அன்னைக்கு உரையாற்றி இருக்காரு சட்டசபையில்.
ஆமாம் ஆமாம்.
அதே டைமு ஈக்குவல் டைமு டெல்லியில் எங்கள் ஐயா பாலையா ஆளுநர் வந்து பதவி விலகணும்.
ம் ம் என்ன பண்ணாரு? எதுக்கு?
நாங்கள் சும்மா வந்துட்டு நீட்டுக்கு தீர்மானம் போட்டு மூணு மாதம் ஆச்சு, அவர் கிடப்புலே போட்டு வச்சு கிடக்குறாரு. அதான் வந்து அதிகாரத்தை அவர்கிட்டே வச்சுக்கிறாரு. அவர் வந்து அனுப்ப முடியல, அப்போ தானே நாங்கள் வந்து விலக்கு வாங்க முடியும்.
சரி,
ஆனால் ஆளுநர் வந்து பதவி விலகணும்ப்பா.
அது
கடுமையான கண்டனத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தெரிவிக்கிறது.
அது எங்கே சொன்னார்? டெல்லியில்.
டெல்லியில் டெல்லியில்
சரி, இங்கே இருக்கிற முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு?
அவர் அவர் வந்து எங்களை பாராட்டிட்டார் ஆளுநர் இங்கே தமிழ்நாட்டில்.
அதுவும் இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? தினமும் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற என்னென்ன வேலைகள், என்னென்ன திட்டங்கள்
ஆமாம், தப்பு இல்லை, ஆளுநரின் ஆணை கணக்கு நடக்குதப்பா.
எல்லாம் போயிட்டு இருக்குதுல்ல. அப்புறம் ஆளுநர்கிட்ட இதை கேட்குறக்கு என்ன உனக்கு? அங்கே டெல்லியில் போய் நின்று கத்துற. இந்த நாயை கல் எடுத்து அடிச்சா ஆறு வீதி தள்ளி போய் நின்று கத்துமில்ல, அது மாதிரி டெல்லியில் போய் நின்று சத்தம் போட்டுக்கிறீங்க, என்ன விஷயம்?
எங்களை பார்க்கல, மூணு நாளாக வஞ்சிக்கப்பட்டான்,
ஏன்? அட அதுதான், அது ஓகே.
அதுக்காக உண்மையை உடைச்சிட்டான்.
ஏ உண்மையெல்லாம் நீ உடைக்கலப்பா. நீ நான் தான் உண்மை இங்கே கேட்டுக்கிறேன், நீ அங்கே போய் உடைக்கிற.
நீங்க வேற பஞ்சாப்ல ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
ம்
ட்விட்டரு ஃபேஸ்புக்கு அங்கே எங்கன்னு எல்லாரும் எங்களை ஒரு மாதிரி இப்படியே வெறிக்க வெறிக்க பார்க்குறாங்க.
ஏ ஆமாடா, கூப்பிட்டது நீங்கள்.
ஆமாம்,
ஏ இதே போன காலகட்டத்தில் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி இப்போ பிரச்சனை பண்ணது நீங்கள். அப்புறம் இந்த தடவை கூப்பிட்டீங்க, மானம் கெட்டு போய்.
நாங்க நாங்க ஆமாம்
ஆனால் பஞ்சாபில் ஏ சீக்கிய மக்கள் ஏ பாலத்தில் நிறுத்தி திருப்பி அனுப்புனாங்களே இல்லையா?
ம் ஆ
நீ என்ற கோ பேக் மோடி சொல்கிறது? போன தடவை நீ பிரச்சனை பண்ணியுமே மோடி வந்து எல்லாம் பணம் வேண்டியதில் பண்ணிட்டு போயிட்ட அப்படி. சரியா?
காம்பவுண்டு சவரை உடச்சிக்கிட்டு போனார்,
அது என்ன வேணால் பண்ணிட்டு போயிட்டு போ வந்துட்டு போயிட்டாரா இல்லையா?
வந்துட்டு போயிட்டார்.
தமிழ்நாட்டுக்குள்ள கால் வச்சுட்டு போயிட்டாரா இல்லையா?
ஆனால் பார்டர்லேயே விடலை, போயிட்டாரு.
தமிழ்நாட்டுக்குள்ள கால் வச்சுட்டு போயிட்டாரா இல்லையா? அப்புறம் அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? நாலு என்ன நாலாயிரம் கோடியா, நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு நலத்திட்டம் அறிவிக்கிறதுக்கு வர்றேங்கிறாரு. புரிஞ்சுக்க, நல்லா புரிஞ்சுக்கோ. நீ இணக்கமாக போகிற வெங்காயத்துக்கு அங்கே இணக்கமாக இருக்கிற வெங்காயத்துக்கு
பருப்பே வேணாம் நீ கிளம்புன்ட்டாங்க.
ஒன்றும் நீ ஆட்ட வேண்டாம். அது முன்னு கேட்டுக்க. அங்கே மாநாடு நரேந்திர மோடி வர்றாருன்னு சொல்லி இங்கே தமிழ்நாட்டில் எப்படி வெறும் சேருக்கு பேசிகிட்டு இருப்பானுங்கல்ல.
அது முப்பத்தி ரெண்டு அமைப்பு. ஐயோ,
ஏஹ முப்பத்தி ரெண்டு அமைப்பு இல்லை, பாஜகவோட கூட்டம் எல்லாமே எப்படி நடக்கு?
அது
பூரா ஆயிரக்கணக்கான நாற்காலி போட்டு வச்சுருப்பாங்க.
அது அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைப்பா.
அதை நாற்காலிக்கு உனக்கு சம்மந்தம்லாம் நீ வாட்டுக்கு மேடையில் பேசிட்டு இருப்பீங்கல்ல.
அது ஏங்க நான் ஊப்பிங்க, அது எங்களுடைய தோழமை கட்சி.
இல்லை நீ என்ன, நீ இல்லை, உங்கள் முதலாளி உங்கள் முதலாளி முதலாளி கட்சி நாற்காலிகள் பேசிருக்குமா? அது மாதிரி அங்கேயுமே பிரதமர் வராரு. யார்? இந்திய நாட்டின் பிரதமர் வராரு. எதுக்கு? நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு நலத்திட்டம் வழங்க வராரு. ஒரு ஆளைக்கான
பார்த்தேன்,
செருப்புலேயே அடித்தாங்களா? எங்கே மாநாட்டு திடலில், சரியா?
உள்ளே விடலையே,
இங்கே நீ உள்ளேயே வர வேண்டாம்னு சொல்லி போட்டு பாலத்துலேருந்து அப்படி திருப்பி கோ பேக் மோடின்லாம் அவங்க சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை, போகல.
பாட சொல்லவே இல்லை. அவனுக்கு திராவிட தத்துவம் அங்கே போல.
அதனால் நெஞ்ச நிமித்தி காலை வைக்காத கிளம்பி போயிருந்தேன்.
ஆனால் சீமானை வந்தோடனே பட்டு கம்பளை விரிச்சு போய் வரவேற்று,
ஏ பட்டுக்கம்பளமெல்லாம் எங்களுக்கு விரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் அது கேட்கவும் இல்லை, அவங்க அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா உடன்பிறப்பு.
ஆனால் உங்களை மட்டும் உள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க.
அவர் எப்படி ஜக்மோகன் சிங் ஐயா சீமான் எப்படி திரும்ப கூப்பிடுவார்? தமிழ் டைகர் my brother அப்படி தான் கூப்பிடுவார்.
எங்களை யாரும் கூப்பிடலையே.
கூப்பிட மாட்டாங்கடா. அதாவது சத்தியம் இருக்கும் மனசுக்குள்ளே.
நாங்கள்
ஃப்ராடுத்தனமே பண்ணிட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணுறவங்க கூடவே சுற்றிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இப்படித்தான். அதுதான் கேட்குறேன், அவங்களுக்கு நெஞ்சுரம் இருக்குதா, திராணி இருக்குதா?
அண்ணாச்சி எங்களுக்கு இருக்கு அண்ணாச்சி, நீங்க வேற.
என்ன கால் விழுகிறக்கா?
ஒரு நாள் இப்படித்தான் என்ன ஆகி போச்சு தெரியுமா?
என்ன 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 பண்ண என்ன பண்ண சொல்லு சொல்லு.
பயங்கரமா கோவம் வந்துருச்சு.
யாருக்கு யாருக்கு?
என்னானாலும் சரி, இனி பிஜேபியா திமுகவா நேருக்கு நேர் முட்டிடுவான்.
ஓ அப்படி. ஆ முட்டல, எங்கே முட்டினீங்க?
அங்க கேளு விஷயத்த.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆட்சிக்கு வாரோம், ஜெயிக்கிறது எலெக்ஷன் நிற்கிறோம், ஜெயிக்கிறோம், மோடியா நம்மளா மம்தாவெல்லாம் தாண்டிடணும்.
ம் ஆ நேர பிரதமர், இந்த சைடு ஆக்டர்லாம் ஆகாது.
இங்க வருங்க. இப்ப இப்ப எல்லாரும் மோடி எதிர்க்க யார் சொல்றா?
ம் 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 ம்
மம்தா மாதிரி எதிர்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. இது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுல மம்தா மாதிரி எதிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல,
ஆமாம், இப்பவும் அதுதான் சொல்கிறேன். ஏன்னா ஆளுநர் தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் துணைவேந்தர் போட்டுருந்தாங்க. மம்தா போடா டே டாப்பி கட்டிட்டு போடா, நாங்கள் பார்த்துக்குவோம், எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு எங்களுக்கு துணைவேந்தர் போட தெரியாதா, வேலை பாருன்றுச்சு.
அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வந்துடும் நாங்க நினைச்சோம்ங்க நினைச்சோம்ங்க நினைச்சோம்ங்க
அவன் அவங்க அங்கே பண்ணாங்களா, ஆந்திராலையும் பண்ணிட்டாங்க, கர்நாடகாலையும் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. ஆனா நாங்க என்ன ஒண்ணுமே ஆளுநரின் ஆணைக்கிணங்க, ஆளுநரின் ஆணைக்கிணங்க.
இதில் வேற நெஞ்ச நிமித்துற ஆ அது கால் உழுகிறது.
இல்ல இல்ல கேளுங்க விஷயத்த. நாங்க மம்தாவை தாண்டிடலாம்னு கணக்கு போட்டு எலெக்ஷன் நின்று ஜெயிச்சா.
ம் எங் ஏ என்
எங்க எலெக்ஷன் டைம்ல நடந்ததை கேளுங்க.
என்னப்பா போப்பா பொய் வேஷ.
என்ன கணிக்க வேற எலெக்ஷன் எலெக்ஷன் டைம்ல நடந்ததை கேளுங்க.
அட பொய் வே
வீட்டுக்கு ரைடு வந்துச்சா இல்லையா? எங்க வீட்டுக்கு வந்துச்சு
ஆமாம் ஆமாம், என்ன பண்ணி போட்ட நீ?
கேளுங்க.
ஏன் சொல்லு.
எங்க தளபதியாரோட புள்ள வீட்டுக்கு வந்துச்சு.
ம் வந்து என்ன ஏண்டா அள்ளிட்டு போய் என்ன பண்ணி போடுறாங்க?
பல கோப்புகளை அழுட்டு போயிட்டானுங்க. நீங்க வேற கையில வச்சு மிரட்டிட்டு இருக்கானுங்க. சும்மா விளையாட்டு பண்ணிருக்கியா?
அதுக்கு அது அப்போ பயந்து நடுங்கி தொட்ட நடுங்கி கிடக்கிற, தொட நடுங்கி கிடக்குறீல்ல.
அப்படி ஊசுனா போதும் பொட்டியோட தூக்கிடுவேன். நானும் எவ்வளவு நாளைக்கு இதை மறைச்சு மறைச்சு வைக்கிறது? அண்ணாச்சி நீ
என்ன சொல்லு?
அண்ணாச்சி இப்படித்தான் இந்திரா அம்மா காலத்துல எங்களை கீழ் வீட்டில் ரைடு, மாடியில தொகுதி பேச்சுவார்த்தை.
ஆ ஆ
எப்படி நான் இல்லைன்னு சொன்னோம்னா போச்சு, போட்டி வாடினேன் மிரட்டி.
ஆ ரைடில் மாட்டிக்குவேன்.
இப்போ இப்போ கோப்புலாம் கை
மிரட்டவே இல்லை, நீங்களா போயிட்டீங்க.
இந்த இந்த சவுக்கு போயிருக்கேன் அவருங்க.
ஆமாம்.
அந்த பையன் உடச்சிட்டானுங்க.
ஆ சரி.
அந்த பையன் உட அந்த பையன் என்னன்ட்டா, திமு அதிமுக அடிமை, ரைட் எல்லாம் ஓகே.
ஆ
இப்போ நீங்கள் தானப்பா சொன்னீங்க அதிமுக அடிமை, நீங்கள் எல்லாம் வந்து அதை மோடியை பிடிச்சி வாழ்றாரு, நீங்கள் குனிஞ்சு வாழ்றாரு, நீங்கள் நிமிந்து எல்லாம் ரைட் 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 ரைட்.
அடிமை. ம் எப்போ சொன்னீங்க? ஆ ஆ நிமிந்தே நிற்க முடியல.
அதான் நீங்கள் சொன்னதெல்லாம் ரைட்டுப்பா.
ஆ நீ என் என்னங்கப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
இப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்கன்னு கேட்டேன் எங்களை.
இப்படி ஒரு இப்படி ஒரு டம்ளர்ல எங்க இருக்க இப்படி எடப்பாடி வச்சிருவான், இப்படி ஸ்டாலின் வச்சிருவான். ரெண்டு பேத்துக்கு வேறுபாட சொல்லு.
சொல்லு.
நீ மோடி எதிர்த்த, நீ மோடி எதிர்த்த, எங்கடா எதிர்த்திய?
ம் காட்டுங்கப்பா.
இல்லை குப்பரை படுக்க போட்டு சாணியை தூக்கி மண்டையில ஊற்றி அடிச்சுட்டேன்.
அட அவங்க அவங்களாவது அடிமை. நீங்க இப்போ எப்படி இருக்கீங்க தெரியுமா? சீமானன் சொன்ன மாதிரி கொத்தடிமை.
ஆனால் அந்த இந்த சிங்குகளுக்கு ரோசம் வருது.
பஞ்சாப்ல மாதிரி இருக்கோண்டா.
நாங்கள் அண்ணாச்சி எங்களுக்கு ரத்தமெல்லாம் துட்டிக்குது அண்ணாச்சி. இப்படி வந்து இந்த பேசியல் இருக்கா பல்லெல்லாம் கடிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்புறம் எங்க கொண்டு அடமானம் வச்ச? எங்க கொண்டு அட ஏ ஏடாடா
மோடி வெளியே வராதுன்னு டப்புன்னு எங்கள் உலகம் வந்து இந்த துண்டு நான் போடலை, டப்புன்னு எங்கள் வீட்டில் அங்கிருந்து வந்தேன். இங்கே இருக்கா நான் போய் இப்படியே கேட்குறேன், அறிவாலயத்துக்குள்ள பூந்து அறிவாலயத்துக்குள்ள இங்கே ஒரு மோடி வராரு, நம்ம இங்கே இருக்க நமக்கு இங்கே கருப்புடியில மாட்டிருக்கோம், விடக்கூடாது அப்படிங்க.
போட்டு விட்டாங்க. நீ ஏ இது ஸ்டார்
டப்புன்னு ஒரு ஆள் வந்து துண்டை போட்டு
ஜி அப்படின்றான்.
அப்படி அப்புறம் நான் பார்த்தேன், டப்புன்னு பார்த்தேன், காவியா இருந்துச்சா கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு அப்புறம் டக்குன்னு மாறிட்டான்.
சொல்லுங்க ஜி. ஏ சொல்லுங்க சொல்லுங்க ஜி ஜி ஜி. ஆ
அப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சு, கோப்பெல்லாம் பறந்துருக்கியா, சத்தம் போட்டு துளையாதரா இலே, நாலரை வருஷம் இருக்குடா.
உள்ள உள்ள தூக்கி போட்டுருவானுங்கடா, ஆட்சி போயிருமுடா. ஏன்டா
அப்புறம் மம்தா மட்டும் எப்படி இப்படி நெஞ்ச ரெம்பத்தி வந்து இப்படி ரோட்ல இறங்கி நடந்து போயிட்டு அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க, இல்லை அந்த அம்மாட்ட கட்டின சேலை தவிர வேற இல்லைடா.
நம்ம அப்படியா எத்தனை கோடி அடிச்சு வச்சிருக்கிறோம்.
இல்லை பிரசாந்த் கிஷோருக்கே முந்நூற்றம்பது கோடி கொடுத்தப்படா, இல்லை இதுக்கெல்லாம் கணக்கு வேணும்.
ஏ தொடர் வண்டியில் ஏறி வரும்போது பணமே இல்லாமல் கழிவறைக்குள்ளே உட்காந்து வந்துட்டு பாக்கெட்டே இல்லாமல் வந்து நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம்?
அண்ணாச்சி பாக்கெட்டே இல்லை
இதெல்லாம் நினச்சி பார்க்க வேண்டாமா? நினச்சா தொடர் நடுங்காதா? பார்த்து மக்களை பார்த்து பாவம்.
அப்படி அண்ணாச்சி நான் கோவமா பேசலாம்னு வந்தேன் அண்ணாச்சி.
ம் சொல்லு. நீ கோவமெல்லாம் படவே கூடாது தங்கா. நீ சாக வரைக்கும் ஊப்பியாக இருக்க வரைக்கும் உனக்கெல்லாம் கோபம் வரவே கூடாது. ஏன்னா உன்ற கோபம்னு வேற அவங்க கையில் இருக்குது.
ஆ
ஏ
இது வெக்கமா இருக்கு
வெக்கமாக தான் செத்துரு, சாக மாட்டேன், அப்பவும் சாக மாட்டேன்.
இல்லை அண்ணாச்சி. இங்க கேளுங்க, தலைமையிலேருந்து வருது மோடி எதிர்க்கணும், கருப்பு பலூனை காட்டுங்கிறாங்க. உடனே நாங்கள் பலூனை பறக்க விடுறோம். இப்போ ஒரு பையன் நீ ஆம்பளையா இருந்தா ஒரு பலூனை ஊதுறாங்கிறான். நாங்க இங்க இருக்கு கைவசம் பலூன் இருக்கு, கை கட்டல வாய் கட்டல அண்ணாச்சி.
ஊதுறாங்கிறான், ஒன்றும் பண்ண முடியல. ஊதுற காத்தும் இருக்குது, ஊதுறக்கு ஆளுகளும் இருக்கிறாங்க. வாடகை வாய்கள் நிறைய வாங்கி வச்சிருக்கிறாங்க.
அண்ணாச்சி கை கட்டல வாய் கட்டல,
வாய் எட்டாது. ஏன்னா நடுவில் பெரிய ரைடு
ஆம்பளையா இருந்தா ஊதுன்ட்டா அண்ணாச்சி.
ஊ ஊந்துட்டான்ல. என்ன பண்ணி போட்டேன்? ஊதுறேன் இல்லை இல்லை
ஆக சரி என்னடா நான் சரி பரவாயில்ல எல்லா மாநிலங்களும் எனக்கும் போகுது. இங்க இருக்கு நாங்கள் நாங்கள் நெஞ்சு அப்படி விடச்சிக்கிருந்தோம். ஏய் நம்ம மட்டும் இல்லப்பா, எல்லாருமே எனக்கும் அப்புறம் ஏதோ மம்தாம்மா அப்படி கொஞ்சம் சரி ரைட்டு விடு, ஒரு ஆள் ரெண்டு ஆள் அப்படி இருக்கிறது தானே, பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் நல்லா படிக்கிற பையன் இல்லையா, அந்த மாதிரி சரி விடுப்பா விடுப்பா அப்படின்னு நினச்சிக்கிற போது டக்குன்னு திரும்பி பார்த்தா நடு இந்தியாவில் பஞ்சாப்கார எந்திரிச்சு உட்காரு இடுப்புல வச்சிருக்கேன் தம்பி, பார்டர் எங்க பார்டர் தம்பி போ தம்பி.
அது மாதிரி. டேய் காலை உள்ள வச்சுன்னா காலை வெட்டி போட்டு வந்துட்டாங்க. உள்ளே பார்க்காத, எட்டியே பார்க்காத கிளம்பிருந்தாங்க. இதில் வேற என்ன தெரியுமா? ஐம்பத்தாறு இன்ச்சு நாங்கள்லாம் அப்படியே பட்டை எடுத்து பொழந்து கட்டி போடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு விமான நிலையத்தில் போய் என்னை எல்லாம் உயிரோடு விட்டதே பெரிய விஷயம் நம்புகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு ஒரே ஓட்டம் ஓடி போயிட்டு அப்படி வெக்கமாயிருச்சு எனக்கு.
வெக்கமாயிருச்சு என்னாச்சு.